சமையலுக்காக வெங்காயம் எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு மீதி நமக்கு பாதி வெங்காயம் சில நேரம் அப்படியே மிஞ்சி போயிடும். இதை எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணோன்னா நமக்கு பாய்சன் ஆயிரும் இந்த வெங்காயம்ன்றது நமக்கு நல்லாவே தெரியும். அதுக்கப்புறம் நம்ம அதை யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் இது மேலே என்ன பண்ண போகிறோம்னாக்கா ஒரு 2-3 சொட்டு ஆயில் சேர்த்துக்கணும். நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய எந்த ஆயில் வேணாலும் சமையலுக்கு போடக்கூடிய ஆயில் சேர்த்துக்கலாம், இல்லை தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லா சைடும் நல்லா தேய்ச்சி விட்டுறணும். இப்போ இதை என்ன செய்ய போகிறோம் அப்படின்னாக்கா ஒரு சின்ன கிண்ணத்தில் அப்படியே போட்டு மூடி போட்டு நம்ம கிச்சன்லேயே நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த நாளுக்குள்ளே நீங்கள் இந்த வெங்காயத்தை வந்து எப்படியாவது யூஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நைட் டைமில் பார்த்தோன்னாக்கா தோசை போடுவோம் இல்லைங்களா, அந்த டைமில் இந்த தோசைக்கு வந்து இந்த வெங்காயத்தை நம்ம போட்டுடலாம், ஆனியன் தோசையாக போட்டுடலாம். அதே மாதிரி நம்ம இப்போ குழந்தைங்களுக்கு முட்டை போட்டு கொடுத்தோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் வெங்காயம் போட்டு ஆம்லேட் மாதிரி போட்டு கொடுத்துடலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு சமையலுக்கு அன்னைக்கு இந்த வெங்காயத்தை நம்ம யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா இந்த வெங்காயம் நமக்கு வீணாகாது. நம்ம இதை ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியமும் இருக்காது. இந்த டிப்